அக்கா, அடடா வாங்க. எங்க ரொம்ப நாளா ஆளே காணோம். எங்க கொஞ்சம் வேலையா போயிட்டு அதனால வர முடியல. அப்படியா, சரி சரி. என்ன திடீர்னு? நான் போன வருஷம் உங்கள்கிட்ட ஒரு சுடிதார் கொடுத்துருந்தேன்ல, அது கொஞ்சம் இப்போ வேணும்க்கா, அர்ஜென்ட்டா வேணும், கொஞ்சம் தரீங்களா? ஆமா கொடுத்துருந்த. ஆஹ், என்ன கலரு? அது என்ன கலர்னா டார்க் க்ரீன் கலர்ல, டார்க் க்ரீனு. இந்த நெக்கு கிட்ட வந்து இங்க வந்து ஒரு கோல்டு ஜரி ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துக்கிட்ட. நீங்க போட்டிருக்கீங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும். நீங்க போட்டிருக்கீங்களா? அதே மாதிரியே இருக்கும்.
அதே மாதிரி இல்லடி பைத்தியக்காரி, அதே ட்ரெஸ் தான்டி.
என்னக்கா? ஆ ஒன்றும் இல்லைப்பா, நான் பார்த்து எடுத்து வைக்கிறேன். ஆ சரிக்கா, சரிங்க, எடுத்துட்டு சொல்லுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். ஓகேக்கா, போயிட்டு வரேன். வரேன்க்கா, பாய்.